Manjari, நீ கேப்டனா இருக்கும்போது வந்துட்டு என்ன பண்ணுமோ அதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்க. கேப்டனா இருக்கியா, இல்ல படைத்தளபதியா இருக்கியா, இல்ல அந்த டாஸ்க்ல இருக்கியா, இல்ல வந்துட்டு அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கியா அப்படிங்கிறதே எனக்கு டவுட் ஆயிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்துட்டு லைவ்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜா ராணி டாஸ்க் வந்துட்டு போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்குதுன்னு சொல்ல வந்து போது போர் அடிச்சு போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சுத்தமா அதுல வந்துட்டு பாக்குறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை, எந்த ஒரு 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 இதுவுமே இல்லை. அதுல வந்துட்டு பாக்குறதுக்குன்னு ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்குது. நானும் பாக்குறேன் பாக்குறேன் ஏதாச்சும் கிடைக்குமாடா, டேய் ஏதாச்சும் பண்ணுங்கடா, ஏதாச்சும் ஒரு வெளியில தெரியுற மாதிரி பிக் பாஸ்க்கு எபிசோடு எடுக்கிறதுக்காச்சும் ஏதாச்சும் பண்ணுங்கடானா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறானுங்க. எங்களுக்கு தேவை அமைதியாக இருக்கும், சாப்பிடவும் தூங்கவும், எங்களுக்கு தேவை அமைதியாக இருக்கும், சாப்பிடவும் தூங்கவும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க ஒரு போ அவங்க ஒரு போக்குல இருக்காங்க, பிக் பாஸ் ஒரு போக்குல இருக்காப்ல. இவங்க ஏதாச்சும் பண்ணணும்டான்னு இவரும் வந்துட்டு மண்டையை குழப்பி கிளப்பி கிரியேட்டிவ் டீம் எல்லாம் மாத்தி கீத்தி ஏதாச்சும் பண்ணாலும் இவங்க ஒண்ணுமே பண்ண போறது இல்ல அப்படின்னு தெளிவா தெரிஞ்சு இப்ப வந்துட்டு Manjari வந்துட்டு தரமான சம்பவம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. மஞ்சரின்னு சொல்ல முடியாது, Manjari SACHANA அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒண்ணு பண்ணியிருக்காங்க. என்ன பாத்தீங்கன்னா நேத்துலாம் வந்துட்டு தண்ணி எடுக்கணும்னா வந்துட்டு பாய்ஸ் டீம் வந்துட்டு இங்க வந்து தண்ணி எடுக்கணும்னா அவங்க வந்துட்டு என்ன பண்ணும், ஏதாச்சும் ஒரு பர்மிஷன் கேட்டு மட்டும் வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ல, இன்னைக்கு என்ன பண்ணோம்னா அந்த கோலு அந்த நிறைய பொருட்கள்லாம் வந்துட்டு பாய்ஸ் டீம் வரண்டி வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பல பிரச்சனை வந்துட்டு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் டீமுக்குள்ள அந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு ராஜா ராணி டாஸ்க் இல்ல வந்துட்டு அந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கு பயங்கரமான ஒரு சண்டை எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் நான் அதை வந்துட்டு நம்ம பாத்துக்கிட்டு இருந்தோம். பார்க்கும்போது தான் தெரிஞ்சு என்னடா இது பயங்கரமான சண்டை எல்லாம் போகும் போல இருக்கே, ப்ரோமோ எல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா வந்துட்டு எபிசோட்ல பார்க்கும்போது இப்ப லைவ்ல பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. அங்க வந்துட்டு தண்ணிக்கு வந்துட்டு நேத்து கேப்டனா பேசுனாங்களா, இல்ல Manjari வந்துட்டு நார்மலா வந்துட்டு எதுவும் எதுவும் எப்படின்னா அந்த ஒரு கேரக்டரா பேசுனாங்களா, இல்ல கேப்டனா பேசுனாங்களா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா தெரியல. நேத்து என்றா நான் தண்ணிக்கு வந்து டாஸ்க் இல்ல, நீங்க பர்மிஷன் மட்டும் கேட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு என்றானா இன்னைக்கு ஒரு நாங்க டாஸ்க் டாஸ்க்குங்கிற பேர்ல ஏதாச்சும் வந்துட்டு ஏதாச்சும் எங்களுக்கு வந்துட்டு பணி செய்யணும் பணி செய்யணும் அண்ட் பர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு ஒண்ணு சொல்றாங்க. இது எதனால சொல்றாங்கன்னா எங்கள்கிட்ட என்ன நேத்துலாம் வந்துட்டு நிறைய ஒரு கடுபிடி எல்லாம் நடந்துச்சு, அதை பேஸ் பண்ணி நாங்க வந்துட்டு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவனுங்க ஒண்ணு கருத்து வைக்கிறாங்க. யாருன்னா நம்ம Manjari அவங்க என்ன பண்றாங்க, நேத்து வந்துட்டு ஒரு Raayan கேக்குறப்பல நேத்து வந்துட்டு ஒண்ணு கொடுப்பீங்க, இன்னைக்கு வந்துட்டு ஒண்ணு கொடுப்பீங்க, நாளைக்கு ஒண்ணு கொடுத்துருப்பீங்க, அப்படியே டெய்லி ஒவ்வொன்னா கொடுக்கறதுக்கு வந்துட்டு நீங்க என்ன சொன்னீங்க நேத்து, இது பிக் பாஸ் கிடையாது, பிக் பாஸ் ஹவுஸ் இல்லைன்னா பிக் பாஸ் வந்துட்டு இந்த மாதிரி டாஸ்க் எல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா வந்துட்டு அது வந்துட்டு இதாயிடும், இந்த ஒரு டாஸ்க் இந்த ஒரு கேமுக்கு வந்துட்டு அஃபெக்ஷன் ஆயிரும், அதனால வந்துட்டு இந்த டாஸ்க் எல்லாம் வேணாம், நம்ம வந்துட்டு பர்மிஷன் கேட்டா மட்டும் போதும் அப்படின்னு எந்த வாய் Manjari சொல்லுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செருப்பால அடிச்ச மாதிரி வந்துட்டு Manjari வந்து கேள்வி கேட்டப்பல Raayan ஐயோ எனக்கு பார்க்கும்போது அவங்களால வந்து பேச்சு பேச்சு திறமை இருக்குதான், இருந்தாலும் Raayan வந்துட்டு அந்த பேச்சு திறமை செல்லுபடி ஆகலையே, எங்கம்மா போச்சு அந்த பேச்சு, எங்கம்மா பேச்சியம்மா மாரியம்மா மானா Manjari மாரியம்மா மஞ்சரின்னு தான் சொல்லணும். அவங்க கெட்டப்பு கெட்டப்பு பார்க்கும்போது பயங்கரமா மாரியம்மா Manjari மாதிரி தான் இருந்துச்சு. அந்த கேள்வி தரமான கேள்வி. நேத்து வந்து அது உங்க அது வந்து Raayan எப்படி கேட்டாரா, நான் உங்கள்ட்ட கேப்டனா வந்துட்டு ஒரு கேள்வி கேட்கிறேன், நேத்து என்ன சொன்னீங்க, நேத்து வந்து அந்த புக்ல வந்துட்டு நீங்க ஷீட்ல என்ன எழுதி கொடுத்திருந்தீங்க, இது மாதிரி தண்ணிக்கு பர்மிஷன் வேணா, சாரி தண்ணிக்கு வந்துட்டு டாஸ்க் வேணா பர்மிஷன் மட்டும் கேளுங்க, பர்மிஷன் கேட்டா மட்டும் போதும். ஏன்னா டாஸ்க் கொடுத்தோம்னா இந்த ஒரு கேமுக்கு ரொம்ப அஃபெக்ஷன் ஆகும், இந்த கேம் வந்துட்டு சரியா விளையாட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை சொன்னீங்க. இன்னைக்கு என்னன்னா இப்போ அதுல எல்லாமே எங்களுக்கு அப்படியே சாதகமா பாய்ஸ் டீமுக்கு சாதகமா எல்லாமே ராஜா டீமுக்கு சாதகமா அமையறதுனால நீங்க என்ன பண்றீங்க, ஆஹ் ராணி ராணி வந்துட்டு சொல்லிடுவாங்க இனிமே வந்துட்டு அவங்க வந்துட்டு கோட்டை தாண்டி வந்தா வந்துட்டு பனி ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு மூளை கட்டு வச்சா என்னன்னு தெரியல. நேத்து ஏதோ நேத்துலாம் வந்துட்டு அந்த ஷீட்ல எழுதி எழுதி கொடுக்கும் போதெல்லாம் தெரியல பணி செய்யணும்னு. இப்ப வந்துட்டு போ போ சீரியஸா போவோம், இவங்க என்ன பண்ணாங்க கண்டிப்பா வந்துட்டு இவங்க பணி செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இதை வந்துட்டு ஆஹ் நினப்புல வச்சுட்டு இவங்க ஓவரா பண்றாங்க. பாய்ஸ் டீம் வந்துட்டு கலாய் கலாயின்னு கலாய்ச்சி எரிஞ்சுறாங்க, என்னால முடியல அப்படிங்கிறனால இந்த SACHANA வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, SACHANAன்னு சொல்ல முடியாது, சாச்சமா தேவி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பணி செய்யணும், கோட்டை தாண்டி தான் சமைக்க போறதா இருந்தாலும் சரி, நம்ம தண்ணி எடுக்க போறதா இருந்தாலும் சரி, எதுக்காக தான் பர்மிஷன் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லி அது பயங்கர பிரச்சனையா போய் செருப்பால அடிச்ச மாதிரி வந்துட்டு Raayan Raayan வந்துட்டு கேட்டு அவங்க Manjariக்கு வந்துட்டு எதுவுமே பேச முடியாம திக்கு முக்காடுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் இதான் வந்துட்டு இந்த ஒரு போன வாரம் வந்துட்டு அந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்துட்டு அப்பயும் Manjariயை திக்கு முக்கா ஆட விட்டாங்க. இப்ப த படை தளபதியா கொடுத்துட்டா அப்பயும் திக்கு முக்கா ஆடுறாங்க. இவங்க வந்துட்டு என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல. Manjari வந்துட்டு கொஞ்சமாச்சும் யோசிச்சு விளையாடுதா இல்ல வந்துட்டு நம்ம சொல்றதுதான்டா சட்டம், இந்த Bigg boss நம்ம கேப்டன் நம்ம சைடு தான் எல்லாமே இருக்கு, அதனால நம்ம சொல்றதுதான் சட்டம் அப்படிங்கறதுனால அது எதுவும் பண்றாங்களா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா தெரியல. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.